வெள்ளி ஸ்ரீ சக்கரம் டாலராக அணியுவதன் பலன்கள் பற்றிய விரிவான தகவல். ஸ்ரீ சக்கரம் விரைவில் ஆர்டர் செய்யுங்கள். ஆன்மீக பாதுகாப்பு. வெள்ளியில் ஸ்ரீ சக்கரம் அணிவது ஆழமான ஆன்மீக பாதுகாப்பை வழங்கும். ஸ்ரீ சக்கரம் உலகின் சக்தியையும் தெய்வீக பெண்தன்மையையும் சக்தி பிரதிபலிக்கிறது. இதை அணிவது தீய சக்திகள், கண்ணேறு, கண் திருஷ்டி மற்றும் தீய தாக்குதல்களில் இருந்து பாதுகாப்பை அளிக்கின்றது. செல்வம் மற்றும் வளம் வரவேற்பது. ஸ்ரீ சக்கரம் மகாலட்சுமி தேவியை குறிக்கும். அவர் செல்வம், வளம் மற்றும் வளமையை சின்னமாகக் கொண்டிருக்கிறார். மகாலட்சுமி உருவம் பொறிக்கப்பட்ட வெள்ளி ஸ்ரீ சக்கரத்தை அணிவது நன்மை தரும் பொருளாதார சக்திகளை ஈர்க்க உதவுகின்றது. இதனால் செல்வம், பொருள் வளம் சிறந்து விளங்கும். மனநிறைவு மற்றும் தெளிவை மேம்படுத்துதல். ஸ்ரீ சக்கரத்தின் ஜியாமெட்ரிக் வடிவம் மனத்திறனையும் மெய்யறிவையும் குறிக்கிறது. இதை தினசரி அணிவது முடிவெடுக்கல் திறனை, மனத்திறனை மற்றும் தொழில் முனைவை திறனை கூர்மையாக்க உதவும். கல்வி, தொழில் வளர்ச்சி மற்றும் வாழ்வில் வெற்றியை நாடுபவர்களுக்கு இது பயனளிக்கும். சக்தி வாய்ந்த நன்மைகள் மற்றும் உடல் மற்றும் மன அமைதி. ஸ்ரீ சக்கரம் உடலின் சக்தி மையங்களை, சக்கரங்களை சமநிலைப்படுத்த உதவும். இதை அணியப்படுத்துவதன் மூலம் சக்திகள் சமநிலையாகி மன அமைதி, மன அழுத்தம் குறைதல் மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். ஆரோக்கிய நன்மைகள். ஸ்ரீ சக்கரத்தை அணிவது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் என்று பலர் நம்புகிறார்கள். இது மன அழுத்தம் குறைத்து உடல் சக்தியை அதிகரிக்கவும் நீண்டகால உடல் நிலைமைகளை மேம்படுத்தவும் உதவுகின்றது. வெள்ளியின் இயற்கை மருத்துவ குணங்கள் இதனோடு சேர்ந்து சரும ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துகிறது. உறவுகளை மேம்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. குடும்ப உறவுகள், காதல், நட்பு ஆகியவற்றில் நல்ல புரிதல் மற்றும் உரையாடல் வளர்ந்து உணர்ச்சி பிணைப்புகளை வலுப்படுத்த உதவும். எப்பொழுது அணிய வேண்டும்? வெள்ளி ஸ்ரீ சக்கரம் அணிவதை வெள்ளிக்கிழமை, மகாலட்சுமிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் அல்லது பௌர்ணமி, முழு நிலவு நாளில் அணிவது சிறந்த பலன்களை வழங்கும். அணியும் முன் தீபம் ஏற்றி ஸ்ரீ சக்கரத்தை உற்சாகப்படுத்தலாம். எப்படி அணிய வேண்டும்? வெள்ளி ஸ்ரீ சக்கரம் டாலரை கழுத்தில் அணிவது இதன் சக்தி மற்றும் நன்மைகளை பெருக்கும். இதனால் இதய சக்கரத்தின் அருகில் இருக்கும் சக்தி அதிகரிக்கிறது. இதை தொழிலிடம், வீட்டில் அல்லது வாகனத்தில் வைத்து பயன்படுத்தினாலும் கூட இது நன்மைகள் தரும். விரைவில் ஆர்டர் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சிறப்பையும் சுபீட்சத்தையும் பெற வெள்ளி ஸ்ரீ சக்கரத்தை வாங்குங்கள். இதை அணிவதன் மூலம் நீங்கள் புதிய சக்தியையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் அடையலாம். இப்போது உங்களுக்கான இந்த அற்புத வாய்ப்பை பயன்படுத்தி வெள்ளி ஸ்ரீ சக்கரத்தை உங்கள் வாழ்வில் வெற்றி மற்றும் செல்வம் வரவேற்க இன்று வெள்ளி ஸ்ரீ சக்கரம் அணியுங்கள். முன்பதிவு செய்யுங்கள்.